நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்னைக்கு ஆனந்த கூத்த பெருமான வழிபட்டு பேறு பெற்றவர்களை பற்றி சிந்தனை பண்ணும். சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவ தரிசனத்தை காணும் புண்ணிய பேறு பெற்றவர்களில் முதன்மையாக இருக்கிறவங்க பதஞ்சலியாரும் வியாக்கிரபாதரும் ரெண்டு பேருமே. இவங்களுக்கு அடுத்து வர்றது சேர மன்னன் சேரமான் பெருமான். அன்றாடம் தாம் செய்யும் சிவ பூஜையோடைய முடிவில் இறைவன் திருநடம் செய்யும் போது உண்டாகும் சிலம்பு ஓசை ஆகிய பரநாத ஒளியை கேட்டு மகிழ்ந்து வந்தார். சுந்தர பெருமான் தில்லை வழிபாட்டிற்கு எழுந்தருளியப்போ பசுகரணமெல்லாம் பதிக்கரணமாக ஆனந்த தாண்டவம் தரிசித்து ஆனந்த பரவசராய் ஆயினார் அப்படின்னு 5 பேர் அறியும் அப்படிங்கிற பெரிய புராண செய்யுள் நமக்கு தெரிவிக்குது. எப்போதும் திருநடம் செய்கிற நடராஜரை கும்பிட்டு பெற்று திருவடி கீழேயே இருக்கும் பேறு பெற்றார் KARAIKAL AMMAIYAR. இவர்களுக்கு அடுத்து துன்மதன் அப்படிங்கிற ஒரு அந்தணன் இருந்தார். அவர் எல்லா பாவங்களையும் செஞ்சு தென்னாட்டு எங்குமே சுற்றி வந்தார். அவருடைய பூர்வ புண்ணிய வசத்தால மார்கழி மாதம் திருவாதிரை திருநாளில் நடேச பெருமானை தரிசிக்கிற பாக்கியம் பெற்றார். அதனால அவர் செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கி தீய குணம் அகன்று இறைவன் திருவருளை பெற்று சிவகதி அடைந்தார் அப்படிங்கிறது வரலாறு. அடுத்து துச்சகன் அப்படிங்கிற ஒரு வேடுவன். இவர் கொடுமைகள் பல செஞ்சு திரிஞ்சுக்கிட்டு வந்தாலும் தில்லையில எல்லையில வந்து ஆனந்த தாண்டவத்தை அபுத்தி பூர்வமாக கண்டதுக்கு அப்புறம் இருந்தமையினால சிவக்கணங்களால் வரவேற்க பெற்று சிவகதி பெற்றார் அப்படிங்கிறது வரலாறு. அடுத்து ஹிரண்யவர்மன் அப்படிங்கிறவர் கௌட தேசத்து அரசனுடைய மகன். இவருடைய இயற்பெயர் சிம்மவர்மன் அப்படின்னு பேர். இவர் உடல் முழுவதுமே வெண் நோய் பரவி இருக்குங்கிறதுக்கு காரணமாக சொல்லி இவருக்கு அரசு உரிமை இல்லை அப்படிங்கிறத சொல்லி இவரோட தந்தை விளக்கி வச்சிட்டார். இவர் சிவபெருமானை நினைச்சு பல தலங்கள்ல தரிசனம் பண்ணி வழிபட்டு தீர்த்தங்கள் எல்லாம் நீராடி வந்து தில்லையில சிவகங்கையில மூழ்கி கூத்தப்பெருமானை வழிபட்டு வந்தாரு. கூத்தப்பெருமானுடைய திருவருளால அவருடைய நோய் நீங்கியது. பொன்னிறம் பெற்றார். இரண்யவர்மன் அப்படின்னு வழங்க பெற்றான். அவருக்கு திரும்பி ஆட்சியும் கிடைத்தது அப்படிங்கிறது கோயில் புராணம் நமக்கு எடுத்து சொல்லுது. பல்லவ மரபுல சிம்மவர்மன் அப்படிங்கிற பெயர்ல மூவர் இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. புலிக்கால் முனிவர் சிம்மவர்மனாகிய இரண்யவர்மனை கொண்டு தில்லையில் திருப்பணி செய்வித்தார். அப்பர் காலத்திலேயே சிதம்பரம் சிறப்பு இருந்தது. அதனால நடராசன் பெருமானை வழிபட்டு வந்த சிம்மர்வர்மன் ஒரு 430லேருந்து 460வது ஆண்டு கிபி காலத்துல இருந்திருப்பார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதே மாதிரி தந்தன் தோட்ட பட்டயமும் ஏனைய பல்லவருக்கு கூறுற பட்டயங்களும் இவர் பெயரை குறிக்கல. ஆகவே இவர் தன்னோட குல உரிமையை கைவிட்டு கூத்தப்பெருமானுக்கே அடிமையுற்று தில்லையிலே மன்னவராக வாழ்ந்தார் அப்படின்னு கருதலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இவரை பற்றி பல சுவையான வரலாறுகள் பலவற்றை கோயில் புராணமும் காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயில் கல்வெட்டுகளும் நமக்கு சொல்லுது. புலிக்கால் முனிவரும் பதஞ்சலி முனிவரும் இவரும் ஒரு காலத்தவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத, தில்லையில திருநடனம் இவர் ஒரு காலத்தவராக இருந்து பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு எடுத்து சொல்றாங்க. அடுத்து ஆதித்த சோழனுடைய மகனாகிய முதல் பராந்தகன் மதுரையையும் ஈழத் நாட்டையும் கொண்டவர். திருச்சிற்றம்பலத்துல பொன் வைத்து வழிபட்டு வந்தார் அப்படிங்கிறத திருவிசைப்பால கூறி நம்ம அறிஞ்சுக்கிறோம். ரெண்டாம் பராந்தகனும் ஆனந்த கூத்த பெருமானுக்கு நிபந்தனைகளை அளித்து வழிபட்டு வெற்றி பெருமகனாக இருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம விளங்குது. முதலாம் ராசராசன் நிலம் அளக்கும் கோளுக்கு சிற்றம்பல கோள் அப்படின்னு பேர் வச்சிருந்தாரு. நெல் அளக்கிற கோளுக்கு ஆடவல்லான் அப்படின்னு மரக்காலுக்கு பேர் வச்சிருந்தாரு. இதிலேயே அவர் EESAN மேல எவ்வளவு பேரன்பா இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அதே மாதிரி முதலாம் குலோத்துங்கன் திருநீற்று சோழன் அப்படின்னு குறிக்கப்பெற்றார். இவர் பேரம்பலத்தை பொன் வைத்து கூத்தப்பெருமானை வழிபட்டு இம்மை மறுமை இன்பங்களையும் பெற்றார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ராசராசனுடைய மகளாக இருந்தவ குந்தவை நடராஜ பெருமானுக்கு பொற்குடமும் கண்ணாடி முதலியன அளித்து வழிபட்டாள் அப்படிங்கிறது நமக்கு கல்வெட்டுகள்ல தெரியுது.
அடுத்து கிபி 1117 1136 வரைக்கும் வாழ்ந்த விக்ரம சோழர் நடராஜ பெருமானிடத்த எல்லையில்லாத அன்புனால நித்திய பூஜைக்கும் மந்திர மலர் செய்யும் நில் புலன்களை அழித்து என்றும் நீங்காத புகழ்பெற்று இறைவனடி சேர்ந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து கூற்றுவ நாயனார். இவர் ஒரு களப்பிர மன்னவர். கூத்த பெருமானை இடைவிடாமல் போற்றி வந்ததால பல நாடுகளை எளிதாக வென்று வாகை புனைஞ்சு வந்தார். தில்லைவாழ் அந்தணர்கள் தான் அவங்க கையால தனக்கு முடிசூட்டணும் அப்படின்னு இவர் ஆசைப்பட்டார். ஆனா அவங்க சேர மன்னர்களுக்கு தவிர மற்றவங்க யாருக்குமே நாங்கள் முடிசூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு முடிசூட்ட மறுத்ததுனால இவர் நடராஜ பெருமானுடைய திருவடிகளையே முடியாக எண்ணி துயன்றார். கனவில கூத்தப்பெருமான் எழுந்தருளி தம்முடைய திருவடியை முடியாக சூட்டினார் அப்படிங்கிறது வரலாறு. அடுத்து கோச்செங்கட் சோழன். தில்லை பெருமான் திருவருளாலேயே சுபே தேவனுக்கும் கமலப்பதிக்கும் மகனாக தோன்றி பல ஆண்டுகள் தில்லையிலே தங்கியிருந்து வழிபட்டு பல கோயில்களை கட்டி கொடுத்தார். அடுத்தவர் பெற்றான் சாம்பான். நடராஜன் பெருமானுக்கு திருவமுது சமைக்க விறகு கொடுத்து வந்தவர். நடராஜ பெருமான் தானே வந்து உமாபதி சிவாச்சாரியார் சுவாமிகளுக்கு ஒரு சீட்டு கவி எழுதி கொடுத்து சிவகதியில இவனை இணைக்க சேர்க்கவும் அப்படின்னு ஆணையிட்டார். அதே மாதிரி அவரும் சிவகதி அடைஞ்சார். அடுத்து சோமசன்மன் சிவசன்மன் அப்படிங்கிற ரெண்டு அந்தணர்கள் சிவ அபராதத்தால தனக்கு விளைந்த பேயுருவத்தை தில்லைக்கூத்தனை வழிபட்டு நீங்க பெற்றார்கள் அப்படிங்கிறது வரலாறு. அடுத்தது துற்றெரிசனன் அப்படிங்கிற ஒரு வேடன் தில்லைக்கூத்தனை வழிபட்டு அந்தணர் பொருளை அபகரித்த பாவத்திலிருந்து வெடிப்பட்டார் அப்படிங்கிறது சரி. அடுத்தது சேந்தனார் திருவிசைப்பா பாடி களியமுது ஊட்டி சிவானந்த பெருவாழ்வை எய்தார். அதே மாதிரி பட்டினத்தடிகள், தாயுமானவர்கள், சித்தர்கள் ஆகியோர்கள் எல்லாருமே தில்லை திருக்கூத்தை தரிசித்து பெரும் பேறு பெற்றார்கள் அப்படிங்கிறது தெரியுது. புசுண்டர் அப்படிங்கிறவர் அநேக கற்பகோடி காலம் வாழ வரம் பெற்று வேதங்கள் என்னைக்கும் அழியாத தன்மை பெற்றும் காத்தியாரண நஞ்ஞானம் அகன்று அம்மையை தனக்கு மகளாக பெற்று இறைவனுக்கு வழங்கும் பேறு பெற்றதும் நமக்கு தெரியும். அதே மாதிரி நளன் தமயந்தியை பெற்றதும் பத்ரகாளி தன் ஆற்றல் அடங்கியதையும் ஆகிய பல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடராஜ பெருமானை போற்றி வணங்கி பேர் பெற்றார்கள் அப்படின்னு செய்தியாக குஞ்சிதாங்கிரிஸ்தவம் அப்படிங்கிற உமாபத்தியார் எழுதியிருக்கிற நூலிலிருந்து நமக்கு செய்தியாக கிடைக்குது. இவ்வாறு பாவங்கள் பற்றியிருந்தாலும் அதை உணர்ந்து மனதால் இறைவனை நினைந்து மன்னிக்க பெற்று EESAN ARUL செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. எல்லாருக்கும் EESAN எல்லா விதத்திலேயும் ARUL புரிய இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.